Welcome to Happy Tamil channel friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, Mantra chanting box பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்த்ரா சாண்டிங் பாக்ஸில் டிவோஷ்னல் சாங்ஸும் இருக்குது, மந்த்ராஸும் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இதில் அறுபத்தி நாலு, அதாவது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுக்கு மேலே வந்து டிவோஷ்னல் சாங்ஸும் மந்த்ராஸும் இருக்குது. அதாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காயத்ரி mantras, முருகன் ஸ்லோகங்கள், முருகர் பாட்டு, சஷ்டி, நாராயணன் கவசம், இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான ஸ்லோகங்களும் பாடல்களும் வந்து இந்த சன் சாண்டிங் மந்த்ரா பாக்ஸில் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து, அதாவது நம்ம வீட்டில் எப்பவுமே வந்து ஒரு நேர்மறையான ஆஹ் அதிர்வலைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கணும், இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மாதிரி நேர்மறையான அதிர்வலைகள் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா, சில தெய்வீக விஷயங்களை நம்ம வீட்டில் எல்லாமே பண்ணுவோம். அதில் முக்கியமான ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்லோகம் சொல்றதும் ஆஹ் சுவாமி பாடல்கள் நம்ம வீட்டில் கேட்கறதுமே வந்து ரொம்ப ஒரு நல்ல அலைகளை வந்து நம்ம வீட்டில் உருவாக்கும். இது மூலயமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம், பணவரவு, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட பொருளாதார நிலையுமே வந்து நம்மளுக்கு மேம்படும். அதாவது ஒரு ஃபேமிலியில வந்து எல்லாருமே ஆரோக்கியமா இருக்கிறது தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்த மாதிரி நல்ல மந்திரங்களையும் ஆஹ் வீட்டில் ஒலிக்கக்கூடிய ஆஹ் பாடல்களுமே வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல மனநிலையும் அமைதியும் ஏற்படுத்தும். இந்த மாதிரி சூழல்ல நம்ம இருக்கும் பொழுது நம்மளை சுத்தி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறத நம்மளால உணர முடியும். அதாவது வீட்டுக்குள்ள நல்ல மந்திர வார்த்தைகள் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும்போது, அதாவது காயத்ரி மந்திரம், உதாரணமே சொல்ல போனா காயத்ரி மந்திரம், அந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்ல சொல்ல அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து அந்த ஒலிகள் பட்டு அந்த வீடே வந்து ஒரு நல்ல ஆஹ் ஆன்மீக ஒரு ஸ்தலமா கூட மாறுறதுக்காக வாய்ப்பு இருக்கு. நம்ம இருக்கக்கூடிய இடத்துலயும், நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துலயும், நம்ம வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலயும் இந்த மாதிரி மந்திர சொற்கள் ஒலிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நம்மளால எப்பவுமே உட்கார்ந்து ஒரு இடத்துல மந்திரங்களை சொல்றதுக்கு நம்மளுக்கு நேரமும் இருக்காது, நம்மளுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகளும் சில நேரத்துல அமையாது. அதுக்கு பதிலாக தான் வந்து இந்த டிவோஷ்னல் மந்த்ரா சாண்டிங் பாக்ஸும் டிவோஷ்னல் சாங் பாக்ஸும் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்கு. இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான பாடல்களும் நல்ல மந்திரங்களும் வந்து ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். அதாவது நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதில் வந்து மூணு செக்ஷன் இருக்குது, ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று செக்ஷன்லையுமே பார்த்தீங்கன்னா மூணு விதமான பாடல்களுமே மூணு விதமான மந்திரங்களும் இருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணி நீங்கள் தினமும் அந்த மந்த்ராக்களை வந்து உங்களோட தொழில் செய்கிற இடத்துலையோ இல்லை வீட்லேயோ இல்லை வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலையோ ஒலிக்க வைக்கிறது மூலயமா ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக கண்ணால் பார்க்க முடியும். இந்த ஒரு ஒரு சொல்லுக்கும் ஒரு ஒரு ஒலிக்குமே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு. ஸோ நம்ம வியாரம் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும் பொழுது நமக்கு வர கஸ்டமர்ஸ், நம்ம கிட்ட வரவங்களும் அந்த நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்ம கிட்ட இருந்து அப்சர்வ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம சில மாற்றங்களை நம்ம இருக்கிற இடத்துல செய்யும் பொழுது நிச்சயமா அது வந்து பெரிய பலனை கொடுக்கும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. அது மட்டும் இல்ல, மந்திரங்களுக்கு ஆதி காலத்துல இருந்தே ஒரு நல்ல ஒரு பவர் இருக்கு. அதை திரும்ப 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 சொல்லும் பொழுது நிச்சயமா அந்த இடத்துல நல்ல ஒரு மாற்றங்களை நம்ம கண்டிப்பா பார்க்க முடியும். தொடர்ந்து Happy Tamil Channel பார்த்துட்டே வாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய நல்ல வீடியோஸ் வந்து நாங்கள் தொடர்ந்து போடுவோம். ஸோ உங்களுக்கு தேவையான பொருட்கள் இந்த மாதிரி இந்த சாண்டிங் பாக்ஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறோம். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் அதில் கேட்டு நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. உங்களுக்கு பொருட்கள் ஆனால் வந்து கண்டிப்பாக நல்ல முறையில் வீடு தேடி வரும். நீங்கள் பொருளை ஆர்டர் பண்ணீங்கன்னா ஜிபே பண்ணி நீங்கள் வந்து உங்கள் பொருளை நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக நல்ல முறையில் உங்களுக்கு உங்களோட பொருள், நீங்கள் ஆர்டர் பண்ண பொருள் உங்கள் வீடு தேடி வரும். அதுக்கு வந்து நீங்கள் பயப்படவே வேணாம். அதுக்காக தான் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறோம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் நம்ம பொருட்களை வாங்கி பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட டிஸ்கஷனையும் நீங்கள் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து நம்ம Happy Tamil Channel பார்த்துட்டே வாங்க. இந்த சாண்டிங் பாக்ஸ்க்கு வந்து ஒன் இயர் வாரண்டி இருக்குது. ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு பொருளை தான் வந்து நாங்கள் வந்து உங்ககிட்ட கொடுக்குறோம். ஸோ வாங்கி பயனடைங்க. உள்ளூர் மட்டும் கிடையாது, வெளியூர்ல இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு தேவையான பொருட்கள் இல்லை நீங்க வாங்கி வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் நீங்க வாங்கி வியாபாரம் பண்ணணும், இல்லை உங்களுக்கு சொந்தமா வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாலும் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட ஆன்லைன் வெப்சைட் இருக்கு. W W W dot Om Saravanabhava mart dot காம்லேயும் நம்ம பொருட்கள் இருக்கு. நீங்க நேரடியாகவும் போய் ஆன்லைன்லேயே மூலமாகவும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து Happy Tamil Channel பார்த்துட்டே வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் அந்த கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நிச்சயமா உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நாங்கள் வீடியோவை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு. வணக்கம், வாழ்த்துக்கள்.